சர்க்குருவே சரணம். எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க தயவுடன். ஆன்மீக தேடல் நிறைந்த ஆத்ம சாதகர்களே, எமது ஆன்மீக அனுபவங்களை மெய்ப்பொருள் சேனல் வாயிலாக தொடர்ந்து நான் பதிவிட்டு வருகிறேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு அளிப்பதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். எமது 29வது பதிவினை பதிவிடுவதில் பிரபஞ்சத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நாம் உலகில் பிறந்த நாம் ஒவ்வொரு மனிதரும் நான் யார், எனது சக்தி எப்படிப்பட்டது, நான் என்ன செய்ய வேண்டும், என்னவாக வாழ வேண்டும் அல்லது என்னவாக மாற வேண்டும் என்ற கேள்விகளுக்கு தெளிவான மெய் அறிவை பெற்று நாம் விளங்குவதல் வேண்டும். உலக மக்கள் யாவரும் அன்போடும் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் வாழ வேண்டும் என்பது இயற்கையின் விதி. இறைவனால் படைக்கப்பட்ட எதுவும் தனது அன்றாட தேவைக்கு மீறி எதையும் செய்வதில்லை, தேடுவதில்லை. பறவைகள், விலங்குகள், மரம், செடி, கொடிகள், ஏன் பஞ்சபூதங்கள் கூட சமாதானமான வாழ்வைத்தான் நேசிக்கின்றது. மனிதன் கூட அப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை இயற்கையாகிய பிரபஞ்சம் விரும்புகிறது. மற்றவை எல்லாம் பசிக்கு உணவு தேடும், வாழ்வதற்கு கூடு கட்டும், வீடு கட்டும். ஆனால் பொறாமை, ஆசை இவைகளை அவைகள் கொள்வதில்லை. மனிதனால் மட்டுமே கெட்ட எண்ணங்களை உருவாக்கி கொள்ள முடிகிறது. காரணம் நான் சொன்ன பொறாமை, ஆசைதான். இது அளவுடன் இருக்கும்போது ஒரு மனிதன் ஓடி ஓடி உழைக்கின்றான், சம்பாதிக்கின்றான், தன் குடும்பத்தின் எதிர்காலத்திற்காக சேமிக்கின்றான். தனது ஆசைகளுக்கு, தேவைகளுக்கு, எதிர்கால சந்ததிகளுக்கு சொத்து சேர்த்த பிறகு, பணம் சேர்த்த பிறகு ஒரு கௌரவமாகவோ பக்குவப்பட்ட மனிதனாகவோ அல்லது பணம் பொருள் படைத்ததனால் தலைக்கணம் பிடித்தவனாகவோ அவரவரது எண்ணங்களுக்கு தகுந்தாற்போல் வாழ பழகிவிடுகிறான். அதன் பிறகு அவன் சம்பாதித்த பணமே பொருளே அவருக்கு தேவையான பணத்தை, பொருளை தொடர்ந்து சம்பாதித்து கொடுக்க ஆரம்பித்து விடும்.
அதுவே ஆசை, பொறாமை இரண்டும் தலை தூக்கும் அளவிற்கு அதிகமாக ஒரு மனிதனை ஆட்சி செய்ய தொடங்கும் போது விரைவில் நாம் பணக்காரனாகிவிட வேண்டும், பெரிய ஆளாக வாழ வேண்டும் என்ற வெறிக்கு அடிமையாகிறான். அதனால் பொய், களவு, ஏமாற்றுதல், கொலை செய்தல் போன்ற வக்கிர புத்திகளை தனக்கு தானே உருவாக்கி கொள்ளுகின்றான். இதனால் மனித சமுதாயத்தில் வாழும் மக்களிடையே போட்டிகள், பொறாமைகள், போராட்டங்கள், வன்முறைகள் தலைவிரித்து ஆடுகிறது. மனித தன்மை, மனித நேயம், ஆன்ம நேயம் போன்ற தெய்வீக குணங்கள் மனிதனை விட்டு வெளியேறிவிடுகிறது. அவனிடத்திலே சாத்தான் குடிகொண்டு மனித உருவில் தீய சக்திகளாக மனிதன்தான் வெளிப்படுகிறான். இந்த நிலையை உணர்ந்தவர் மட்டும்தான் நன்மை தீமைகள், பிறவி நோக்கம், பெருந்தன்மைகளை உணர்ந்து பிரபஞ்சத்துடன் ஐக்கியமாகி பெரும் பொருளாகிய பரம்பொருளை தேடுகிறார்கள். இந்த தேடுதல் தான் மனதில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் பெற்று மனிதனை மனிதன் சமாதானத்துடன் பார்க்கும் எண்ணமும் நேசிக்கும் அன்பும் அவனுக்குள்ளிருந்து வெளிப்படுகிறது. மனிதனை மனிதனாக வாழ வேண்டும் என்பதை விட மனிதன் தெய்வமாக மாற வேண்டும் என்பதே பிரபஞ்சத்தின் விதி. ஆம், பிரபஞ்சம் நாம் கேட்பதையெல்லாம் கொடுக்கும் ஆயிரம் லட்சம் கோடி கரங்களை கொண்டுள்ளது. நாம் எதை விரும்புகிறோமோ அதனிடமிருந்து நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் நான் எவ்வளவு பெற்றுக்கொள்ள வேண்டும், எதை பெற்றுக்கொள்ள வேண்டும், எதை எப்படி பெற்றுக்கொள்ள தயாராக உள்ளேன் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நம் தேவைகளை பிரபஞ்சத்திடமிருந்து நாம் பெற முடியும். அது சரி, அதை பெறும் வழி என்ன என்று கேள்வி பிறக்கிறது அல்லவா? அதற்கு உன் மனம், எண்ணம், சிந்தனை என்ற பாத்திரங்களை காலியாக சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அழுக்கு மூட்டைகளை வெளியேற்றி வைக்க வேண்டும். நம் மூளைக்குள் நமக்கு என்ன தேவை என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். அந்த தேவைக்கான கோரிக்கைகளை நாம் பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். நம் எண்ணங்களை பிரபஞ்சத்தோடு இணைக்க வேண்டும். எப்படி பிரபஞ்சத்தில் நமது கோரிக்கைகளை வைப்பது, எண்ணங்களை இணைப்பது என்ற குழப்பம் வரும். பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் எவ்வளவு பெரிய தூரம் இருக்கிறது, இந்த தூரத்தில் நாம் எப்படி பிரபஞ்சத்தோடு கலக்க முடியும் என்ற கலக்கம் இருக்கும்.
ஆனால் சிவவாக்கிய சித்தர் பெருமானோ அறிவு நிலை என்ற பகுதியில் தனது பாடலை ஒன்று வெளிப்படுத்தியுள்ளார். தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள், பாரும் விண்ணும் எங்குமாய் பரந்த இப்பராபரம், ஊரு நாடு காடு தேடி உழன்று தேடும் ஊமைகாள் நேரதாக உம்முளே அறிந்துணர்ந்து நில்லுமே என்கின்றார். எந்த ஊருக்கும் ஓட தேவையில்ல, காட்டுக்கும் ஓட தேவையில்ல, மலைகளையும் தேட தேவையில்லை. ஆனால் நமக்குள்ளேயே இருக்கிறது என்று பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர் பெருமான் நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். நாம் அறிந்தும் அறியாமலும் பிரபஞ்சத்திற்குள் தான் நாம் இருக்கின்றோம். நம்மை சுற்றி தான் பிரபஞ்சம் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். நம் எண்ணங்களை நமக்குள்ளிருந்து பிரபஞ்சத்திற்குள் ஊடுருவச் செய்தல் வேண்டும். அப்படி ஊடுருவச் செய்வதற்கு சில காலமேனும் தகுதியான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த பயிற்சி தான் மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியை பல ஆன்மீக ஸ்தாபனங்கள், ஆன்மீக தேடல் நிறைந்தவர்களுக்கு பணம் பெற்றுக்கொண்டு பயிற்சியாக அளிக்கின்றார்கள். அது ஒரு அடிப்படை பயிற்சியாகத்தான் இருக்கும். ஆனால் நான் சொல்லுவது மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியை மெய்ப்பொருள் உணர்ந்து மெய் அறிவுடன் நாம் அந்த மூச்சையை நாம் பழக வேண்டும், கவனிக்க வேண்டும். இதனால் முதலில் நமது மூச்சையை நாம் கவனிக்க தொடங்க வேண்டும். மூச்சுதான் காற்று, அது ஒன்றுதான் நமக்குள் ஊடுருவி நம்மிலிருந்து வெளியே வெளிவந்து அண்டத்தில் பிரபஞ்சத்தில் கலக்கிறது. பிரபஞ்சத்திலிருந்து மூச்சு காற்று வழியே பிரபஞ்சம் எனக்குள் நமக்குள் ஊடுருவுகிறது. நமக்குள் இருக்கும் எண்ணங்களை நமது மூச்சு காற்று வழியாக வெளியே நாம் கடத்தி சென்று நாம் பிரபஞ்சத்தில் கலந்து பேரறிவை நாம் உணர்ந்து உணர்வு பூர்வமாக உணர்ந்து உணர்ந்து அதை நேசித்து அதன் மீது நம்பிக்கை கொண்டு நாம் நமது மூச்சை பழக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூச்சு பயிற்சி பற்றின பதிவுகளை எனது முந்தைய பதிவுகளில் நான் பதிவிட்டிருக்கின்றேன். அதை நீங்கள் நன்றாக உற்று கவனித்தால் உங்களுக்கு புரியும். மூச்சை எப்படி வெளியேற்ற வேண்டும், எப்படி உள்ளிழுக்க வேண்டும் என்பதை நாம் தான் மெய்யறிவு வாயிலாக தெளிவு பெற வேண்டும். இந்த தெளிவுதான் நான் யார், என் சக்தி என்ன என்ற கேள்விக்கு, நான் என்னவாக வேண்டும் என்ற கேள்விக்கு விடையாக விளங்கும். மூச்சிலே கவனம் தொடர்ந்து செலுத்த வேண்டும்.
ஆத்ம சாதகர்களே, நான் இங்கு ஒரு ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். மூச்சை எல்லோரும் இழுப்பது மூக்கால். மூக்கினால் நாசி துவாரம் வழியே மூச்சினை இழுப்பது சாதாரண மனிதர்களுக்கு பழக்கப்பட்ட ஒன்று. ஆனால் ஆத்ம சாதகர்கள் பிரபஞ்சத்தோடு இரண்டர கலக்க வேண்டும், பிரபஞ்ச பேரறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்கள் மூக்கால் மூச்சு விடுவதை, மூச்சு இழுப்பதை நிறுத்திவிடுங்கள். அண்ணாக்கின் வழியாக மூச்சை இழுக்கவும் அண்ணாக்கின் வழியாக மூச்சை வெளியேற்றவும் பழக்குங்கள். இது பிரம்ம ரகசியம் போன்ற ஒரு விஷயமாகும். மூச்சினை மூக்கால் சுவாசிப்பதை நிறுத்திவிட்டு உள் நாக்கால் சுவாசித்து பாருங்கள். பிரபஞ்சம் மிக அருகில் இருக்கும். உங்கள் தேவைகளை அது பூர்த்தி செய்யும். உங்களை இறைவனோடு இறைவனாக அவ்வப்போது கலந்து கொள்ள வழி கிடைக்கும். இந்த பிறவியை நாம் பெற்றதற்கு ஒரு வழியாக இது அமையும் என்பதை கூறிக்கொண்டு பிரபஞ்சத்தின் பேரருளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எமது அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். சத்குருவே சரணம் சரணம் சரணம்.